வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் புதினா இலையுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். புதினா இலையில மருத்துவ குணங்கள் ஏராளமான அளவில் நிறைய இருக்குது. ஸோ ஆஸ்துமா, உள்நாக்கு வளர்தல், மூட்டு வலி இது எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடியது புதினா இலை தான். புதினா இலை உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். புதினா நம்மளுடைய உடலுக்கு வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா தருவதால் மூல நோய்கள் இருக்கிறவங்க மட்டும் இந்த கீரையை சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ மற்றவங்கெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். தொண்டை புண் இருக்கிறவங்க புதினா கீரையை அரைத்து தொண்டையினுடைய வெளிப்பகுதியில் 10 மாதிரி போட்டிங்க அப்படின்னா தொண்டை புண் ஆறிடும். ஸோ இது மட்டும் கிடையாது மக்களே, நிறைய மருத்துவ நன்மைகள் புதினா கீரையில் இருக்குது. வாங்க அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆஸ்துமா நோயை குணப்படுத்தும் புதினா இலை. ஸோ நமக்கு ஆஸ்துமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடிய நோயாக இருக்குது. மனிதனுடைய நுரையீரல் பகுதியை பாதிப்படைய செஞ்சு சுவாச கோளாறு பிரச்சனையை அந்த ஆஸ்துமா நோய் ஏற்படுத்தும். ஆஸ்துமா அப்படின்றது ஒவ்வாமை போன்ற நோயாலும் ஏற்படும். ஸோ நமக்கு அலர்ஜி இருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ராப்ளம் அப்பயும் இருக்கும். ஸோ அந்த ஆஸ்துமா நோய் இருக்கிறவங்க புதினாவை பக்குவம் செஞ்சு சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா மூச்சு விடுதலில் சிரமம் உள்ளவர்களுக்கும் விரைவில் இது குணமாகும். ஆஸ்துமா போன்ற இந்த சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு விரைவில் குணப்படுத்தப்படும், வராமலும் தடுக்கப்படும். ஸோ ஆஸ்துமா தீர்வதற்கு நீங்கள் புதினாவை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. குடல் சம்பந்தமான பிரச்சனையை குணப்படுத்தும் புதினா இலை. புதினா இலை அதை வச்சு செய்யக்கூடிய எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த புதினா எண்ணெய் எரிச்சல் கொண்ட குடலிற்கு ஒரு சிறந்த மருந்தாக விளங்குது. புதினா குடலில் இருக்கக்கூடிய தசைப்பிடிப்பை குறைச்சி குடலின் உள்ள உண்டாகக்கூடிய எரிச்சலை வந்து சரி செய்யுது. தொடர்ச்சியாக வயிற்றுப்போக்கு இருக்கிறவங்க சிறிதளவு புதினாவை எடுத்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னாவே வயிற்றுப்போக்கு பிரச்சனை முற்றிலுமாக குணமாகும். ஸோ குடல் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ள வராமல் தடுக்க புதினா இலையை நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. தலைவலி ஏற்படாமல் தடுக்கும் புதினா இலை. ஒற்றை தலைவலி அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறவங்க புதினா எண்ணெயினை தலையில தேய்த்து வர ஒற்றை தலைவலி குணமாகும். மேலும் ஒற்றை தலைவலியை அடிக்கடி அவதிப்படுபவங்க புதினாவை அரைச்சி நெத்தியில 10 முறை போட்டு வந்தாங்க அப்படின்னா விரைவில் சரியாகும். ஸோ நீங்கள் ஒற்றை தலைவலி குணமாகணும்னா கண்டிப்பாக வந்து புதினாவை எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் வந்து மருத்துவ முறையிலும் பயன்படுத்தலாம், உணவுகளையும் சேர்த்து சாப்பிடும்போது ஒற்றை தலைவலி பிரச்சனையும் உங்களுக்கு போயிடும். வாய் துர்நாற்றம் நீங்குவதற்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த புதினா இலையை பயன்படுத்தலாம். ஸோ உணவுகள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நமக்கு வாய் துர்நாற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாயில புதினா இலைகளை போட்டு மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா வாய் துர்நாற்றம் பிரச்சனை இருக்காது. உணவிலிருந்து பற்கள் மற்றும் ஈறுகளினுடைய இடுக்கு பகுதிகளில் தங்கக்கூடிய கிருமிகளை புதினா இலை சாற்றில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் முற்றிலுமாக அழித்து பற்கள் மற்றும் ஈறுகளை பாதுகாப்பாக வச்சிருக்கும். ஸோ உங்களுக்கு எப்பயுமே காமனாக வாய் துர்நாற்றம்லாம் இருக்குது, அது நீங்கணும் அப்படின்னா உங்களுடைய குடல் வந்து ஆரோக்கியமாக இல்லை, கழிவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற அர்த்தம். அப்போ தான் நமக்கு வாய் துர்நாற்றம் ஏற்பட்டுட்டே இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ குடலை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னாலே புதினாவை நம்ம அடிக்கடி தொடர்ந்து சாப்பிட்ருக்கோம் அப்படின்னா குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து நீக்கப்படுவதாலே வாய் துர்நாற்றம் நாளடைவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருவது குறைந்து போயிடும். வாந்தி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ராவல் டைம்லலாம் வாமிட் எடுக்கக்கூடிய பிரச்சனையில் இருக்கீங்கன்னா புதினாவை நீங்கள் பயன்படுத்தலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வாமிட் பிரச்சனை ஏற்படும். சிலருக்கெல்லாம் வந்து வெளியில் அதிகமாக ட்ராவல் பண்ணும்போது பயணிப்பதால் வாமிட் ஏற்படும். அதிகமாக வாமிட் எடுக்கிறவங்க புதினா இலைகளை நசுக்கி அந்த இலைகளினுடைய வாசனையை முகர்ந்து வர வாமிட் பிரச்சனை குறையும். மேலும் வயிற்றை வந்து புரட்டி வாந்தி வரக்கூடிய நிலையில் இருக்கிறவங்க ஸோ அதுக்கு முன்னாடியே சிறிது புதினா இலைகளை சாப்பிடுவதால் வாந்தி ஏற்படாமல் தவிர்க்கலாம் அப்படின்றத உணவு நிபுணர்களும் மருத்துவர்களும் குறிப்பிட்றாங்க. ஸோ நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய உணவுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதினா இலைகளை எடுத்துக்கொள்ளும் போது உடல் உபாதைகள்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குணப்படுத்தப்படும். ஸோ புதினா எண்ணெயை வந்து நீங்கள் தலைக்கோ அல்லது உடம்புக்கோ தேய்த்து குளித்து வந்தீங்க அப்படின்னா உடல் சூடு நீங்கி உடலுக்கு குளிர்ச்சி கிடைக்கும். மேலும் புதினா வந்து ஒவ்வாமை, சளித்தொல்லை, பல்வலி, செரிமான கோளாறுகள் போன்ற பல வகையான உடல் உபாதைகளை, அதாவது இந்த உடல் உபாதைகளை, நாள்பட்ட பிரச்சனைகள், நோய்களை உங்களுக்கு புதினா இலை தான் குணப்படுத்தும். ஸோ புதினா இலையை நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரத்தில் ஒரு தடவை அப்படின்ற அளவில் சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய மருத்துவமைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் சந்திப்போம். நன்றி மக்களே.